அனைவருக்கும் அன்பான வணக்கம். SALT யூடியூப் சேனல் நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். நாம் தொடர்ச்சியாக இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய பல்வேறு பண்புகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று நான் நான்காவது பண்பாக ஒன்றை கூற நினைக்கின்றேன். அதாவது என்னவென்றால், திருத்தந்தை ஒரு தலைகீழ் கோபுர அமைப்பை இந்த திரு அவைக்கு முன்மொழிகின்றார். திரு அவை நான்காம் நூற்றாண்டு காலத்திலிருந்தே ஒரு கோபுர அமைப்பை கொண்டிருந்தது என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம். இந்த கோபுர அமைப்பு என்பது கிரேக்க அல்லது ரோமை பேரரசினுடைய அந்த அமைப்பு முறை. அரசன், அரசனுக்கு கீழ் அங்குள்ள நிலப்பிரபுக்கள், ப-, படைத்தளபதிகள் என்கின்ற அந்த அமைப்பு முறை அப்படியே திரு அவைக்குள் வந்திருக்கிறது. திரு அவைக்குள்ளும் திருத்தந்தை, கர்தினால், ஆயர்கள், குருக்கள், துறவியர், கடைசியிலே பொதுநிலையினர் என்கின்ற கோபுர அமைப்பு அப்படியே படிந்து போய்விட்டது. இந்த கோபுர அமைப்பு இப்படி இருப்பதால் தான் திரு அவை இணைந்து பயணிக்க முடியவில்லை என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். எனவே இந்த கோபுர அமைப்பை அப்படியே தலைகீழாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். ஒரு புரட்சி. புரட்சி என்றால் அர்த்தம் என்ன? புரட்டி போடுவது. திருத்தந்தை இந்த கோபுர அமைப்பை அப்படியே புரட்டி போட வேண்டும் என்று நினைக்கின்றார். அப்படி என்றால் பொதுநிலையினர் மேலே வருவார்கள், அதற்கு கீழ் வந்து குருக்கள், அப்புறம் ஆயர்கள், கர்தினால்கள், கடைசியிலே வந்து திருத்தந்தை. திருத்தந்தை பணியாளர்களின் பணியாளனாக, தொண்டர்களின் தொண்டனாக, எல்லாவற்றிலும் கடையனாக தன்னையே அவர் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றார். எனவே திரு அவையிலே தலைமை என்பது அப்படித்தான் இருக்க வேண்டும். பிறருடைய பாதங்களை கழுவி பணிவிடை செய்வதுதான் அவர்களுடைய ப-, பணியாக இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை நமக்கு சொல்லுகின்றார். எனவே அவர் சொல்லுகின்ற இந்த உருவகங்களிலெல்லாம் என்ன சொல்ல வருகின்றார் என்றால், இந்த கோபுர அமைப்பு அமைப்பு முறையானது தலைகீழாக புரட்டி போடப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். இன்னொரு விதமாக சொல்ல போனால், பழைய சித்தைகளில் புதிய ரசம் ஊற்றப்படுகிறது. இந்த உருவகத்தை இயேசு ஏற்கனவே நமக்கு சொல்லியிருக்கிறார், நமக்கு தெரியும். யாரும் பழைய சித்தைகளில் புதிய ரசத்தை ஊற்ற மாட்டார்கள். ஊற்றினால் என்னாகும்?
அந்த ரசமானது அந்த பழைய சித்தையில் இருந்து அதில் ஒரு ரசாயன மாற்றம் ஏற்பட்டு கடைசியிலே அது அப்படியே விரிந்து கொடுக்கும். அந்த விரிந்து கொடுக்கும் போது இந்த பழைய சித்தையானது விரிந்து கொடுக்க முடியாது. காரணம் என்ன? இது பழையது, அப்படியே இறுகி போய்விடும். அதனால் நெகிழ்வுத்தன்மை இல்லாமல் இருக்கும். இந்த நெகிழ்வுத்தன்மை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த பழைய சித்தை என்ன ஆகும்? இது உள்ளிருந்து ஒரு ரசாயன மாற்றம் ஏற்படும் போது அந்த பழைய சித்தை அப்படியே வெடித்து சிதறி போய்விடும். எனவே சொல்கிறார், புதிய சித்தைகளில் புதிய ரசத்தை ஊற்றுங்கள், புதிய தோற்பைகளில் புதிய ரசத்தை ஊற்றுங்கள் என்று அவர் சொல்வார். அந்த உதாரணத்தை நாம் நமக்கு இங்கு பயன்படுத்தி கொண்டோம் என்றால், இன்று திரு அவையிலே இருக்கக்கூடிய அமைப்பு முறை என்ன? ஒரு பழைய சித்தை, பழைய தோற்பை. இது நெகிழ்வுத்தன்மை அற்று போய்விட்டது. மாற்றத்திற்கான அறிகுறிகள் இங்கே இல்லை. அப்படியே நிறுவனமயமாக்கப்பட்டு இறுகி போன ஒரு அமைப்பாக மாறிவிட்டது. இதிலே திருத்தந்தை இணைந்து பயணிக்கும் திரு அவை என்கின்ற புதிய ரசத்தை ஊற்றுகின்றார். அப்படி ஊற்றினால் என்னாகும்? இந்த புதிய சிந்தனையானது அங்கே பல மாற்றங்களை உருவாக்கி உருவாக்கி அது விரிந்து கொடுத்து இந்த இந்த அமைப்பு முறையானது அப்படியே வெடித்து சிதறுகின்ற ஒரு சூழல் ஏற்படும். இதைத்தான் திருத்தந்தை மறைமுகமாக நமக்கு சொல்லுகின்றார். ஆக இந்த கோபுர அமைப்பு அப்படியே மாற்றி ஒரு தலைகீழ் கோபுர அமைப்பு உருவாக வேண்டும் என்று அவர் சொல்வார். தலைகீழ் கோபுர அமைப்பு என்றால் இப்போது மேல்மட்டத்திலே திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் இப்படிப்பட்ட அமைப்பு தலைகீழாக மாற்றி போட்டால் இனி பொதுநிலையினர் எல்லாரையும் அடக்கி ஆழ்வார்கள் என்ற அர்த்தமா? இல்லை, அப்படி இல்லை அர்த்தம். எனவே திருத்தந்தை என்ன சொல்லுகின்றார்? இணைந்து பயணியுங்கள் அப்பா, எல்லாரும் சேர்ந்து பயணம் செய்யுங்கள். நம்முடைய இலக்கு என்பது ஒன்றுதான். அதில் அவன் உசத்தி இவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் இல்லை. எல்லோருமே இணைந்து பணியா பயணம் செய்ய வேண்டும் என்றுதான் ஒரு வட்ட வடிவ அமைப்பை முன்வைக்கின்றார். திரு அவை கோபுர அமைப்பு வடிவத்திலிருந்து ஒரு வட்ட வடிவத்துக்கு மாற்றி அமைக்கப்படுகின்றது. இந்த அமைப்பு வட்ட வடிவத்தினுடைய அமைப்பு தான் எங்கே நாம் பார்க்கின்றோம்? நம்முடைய அன்பியங்களிலே பார்க்கின்றோம். பொதுவாக சின்ன சின்ன குழுக்களில் எல்லாம் நாம் வட்ட வடிவமாக ஏன் கூடுகின்றோம் என்றால், இதுதான் புதிய திரு அவையினுடைய அமைப்பு முறை. அங்கே மேலே பேசுகின்றவர்கள் மேலே இருந்து கொண்டு கீழே இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொண்டு இருக்கின்ற ஒரு அமைப்பு முறை அல்ல. எல்லோரும் வட்டமாக உட்காருவோம், எல்லோரும் சமம். இதில் யார் தலைவன் யார் கீழ் இருக்கின்றவன் என்ற பேதம் இல்லை. ஏனென்றால் தலைவன் என்பவன் ஒருங்கிணைப்பாளர், நெறிய ஆளுகை செய்கின்றவர், அவர் மற்றவர்களுக்கு ஒரு ஃபெசிலிட்டேட்டர் என்று நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். எனவே தலைமை என்பது ஆட்சி செய்வதல்ல, அதிகாரம் செலுத்துவதல்ல, பணிவிடை செய்வது, எல்லோரோடும் இணைந்திருப்பது.
எனவேதான் அந்த இணைந்து பயணிக்கும் திரு அவை அந்த அந்த படம் இருக்கின்றதே, அந்த லட்சணை, அந்த லட்சணையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு குழந்தை தான் அங்கே முன்னால் நின்று அந்த குழுவை வழிநடத்தி செல்கின்றது. இதில் ஆயர் என்பவர் எங்கே இருக்கிறார் என்றால் அவர் நடுவிலும் இருப்பார், பின்னாலும் இருப்பார், பக்கத்திலும் இருப்பார். ஆனால் அவருடைய நோக்கம் என்ன? இந்த குழுவில் உள்ளவர்கள் எல்லோரும் பாதுகாப்பாக இருக்கின்றார்களா? எல்லோருக்கும் முன்னுரிமை கொடுக்கப்படுகின்றதா? எல்லோருடைய கருத்துக்களும் கேட்கப்படுகின்றதா, செவிமடுக்கப்படுகின்றதா? அல்லது எல்லோருடைய பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை நாம் இணைந்து தேடுகின்றோமா என்பதை கண்காணிக்கின்ற ஒரு பணிதான் இந்த ஆயருடைய ஒரு பணி. எனவே ஒரு வட்ட வடிவம், வட்ட வடிவத்திலே யார் அதிகாரம் செலுத்துகின்றவர், யார் கீழ் இருக்கின்றவர்கள் என்ற வித்தியாசம் இருக்காது, இருக்கக்கூடாது. ஆதி காலத்திலே எபிஸ்கோபோஸ், அதாவது ஆயருடைய அந்த வார்த்தையை வந்து கிரேக்க மொழியிலே எபிஸ்கோபோஸ் என்று சொல்வார்கள். எபிஸ்கோபோஸ் என்றால் அர்த்தம் என்ன என்றால் மேற்பார்வையாளர், ஓவர்சீயர் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். எனவே ஆரம்பத்திலேயே ஆயர்கள் என்பவர்கள் மேற்பார்வையாளர்களாக இருந்திருக்கின்றார்கள், அதிகாரம் செலுத்துகின்றவர்களாக அல்ல. அதைத்தான் திருத்தந்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகின்றார். எனவே ஒரு ஆயர் என்பவர் யாரையும் விட்டுவிடாமல், யாரும் தவறிவிடாமல் இறை மக்களுக்கு முன்னும் பின்னும் பக்கத்திலும் அவர் சென்று அவர்களை வழி நடத்துவார் என்பது. ஆக இந்த கோபுர அமைப்பு உடைக்கப்பட வேண்டும், மாற்றப்பட வேண்டும், வட்ட வடிவ அமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். நம்முடைய பங்குகளிலே இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகள், அன்பியங்கள் என்றாலும் சரி, பங்கு அருள்பணி பேரவை என்றாலும் சரி, பிற அமைப்புகள் என்றாலும் சரி, எல்லாம் வட்ட வடிவத்தில் தான் இருக்க வேண்டும். வட்ட வடிவம் தான் இந்த புதிய திரு அவையினுடைய அமைப்பு முறை, தன்மை. இதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே திருத்தந்தை இந்த தலைகீழ் கோபுர அமைப்பை, இந்த அதிகார அமைப்பு முறையை உடைக்க வேண்டும் என்று, மாற்ற வேண்டும் என்று சொல்லும்போது திரு அவையினுடைய சில இந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லுவோமே, உயர்வு மனப்பான்மை. திரு அவையில் ஒரு உயர்வு மனப்பான்மை இருக்கு, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். இந்த காம்ப்ளெக்ஸ் எல்லாம் உடைபட வேண்டும் என்று சொல்லுகின்றார். என்ன காம்ப்ளெக்ஸ் எல்லாம் என்று தெரியுமா? ஒன்று வந்து டைட்டானிக் மனநிலை, டைட்டானிக் காம்ப்ளெக்ஸ். அப்படின்னா என்னது? திரு அவை என்பது டைட்டானிக் மாதிரி. இந்த டைட்டானிக்கை வந்து எதுவும் அசைக்க முடியாது. இது ஒரு பாறை, பாறையில் மோதினால் உன் மண்டை தான் உடையும், பாறை உடையாது. டைட்டானிக் கப்பல் பார். எனவே திரு அவை என்பது யாரும் இந்த திரு அவை அசைக்க முடியாது.
எதையும் செய்ய முடியாது என்கின்ற ஒரு உயர்வு மனப்பான்மை, இது மாற வேண்டும். திரு அவையும் குறை உள்ளதுதான், திரு அவையும் தவறு செய்வதுதான். திரு அவை எவ்வளவோ தவறுகள் செய்திருக்கின்றன. சிலுவை போர்களை எடுத்துக்கொள்வோம். இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் பிற சமய மதங்களுக்கு எதிராகவும் எவ்வளவு தவறுகளை நாம் செய்திருக்கின்றோம். இன்று திருத்தந்தை அதற்கெல்லாம் மன்னிப்பு கேட்கின்றார், எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள், நாங்கள் தப்பு செய்து விட்டோம் என்று. எனவே இந்த டைட்டானிக் மனநிலையிலிருந்து அது விடுபடுவதற்கு அல்லது அது அந்த டைட்டானிக் மனநிலை உடைபடுகிறது. ரெண்டாவது, திரு அவையினது ஒரு மீட்பர் மனநிலை. நாங்க தான் நாங்க தான் மீட்பர். இந்த உலகத்துக்கே மீட்பை கொண்டு வந்தது நாங்க தான் ஐயா. மீட்பு என்றால் அது catholic திரு அவையில் மட்டும்தான் இருக்கிறது. catholic திரு அவைக்கு வெளியே மீட்பே கிடையாது. எனவே அவன் வேறு எந்த மதத்தை சார்ந்தவன் என்றாலும் அவனுக்கு மீட்பே கிடையாது. அவன் மீட்படைய வேண்டும் என்றால் catholic திரு அவையிலே சேர வேண்டும் என்ற ஒரு மனநிலை இருந்தது. இதனால் தான் ஒவ்வொரு நாடு நாடாக சென்று ஒவ்வொரு மதத்தில் உள்ளவர்களையும் சேர்த்து அவர்கள் catholic திரு அவையிலே சேர்த்தார்கள். அப்படி அப்படி என்றால்தான் அவனுக்கு மீட்பு கிடைக்கும் என்ற ஒரு சிந்தனையிலே இந்த உயர்வு மனப்பான்மையும் உடைபடுகிறது. இங்கே மீட்பு catholic திரு அவைக்கு வெளியிலும் இருக்கலாம். கடவுள் எந்த விதத்திலும் மனிதனுக்கு மீட்பை கொடுக்கலாம். பிற சமயங்கள் மூலமாகவும் மீட்பு வரலாம். மதத்தை நம்பாதவர்கள், கடவுளை நம்பாதவர்கள் மூலமாகவும் மீட்பு கிடைக்கலாம். எனவே மீட்பு என்பது எங்களிடம்தான் இருக்கிறது என்று மார்தட்டி கொள்ளுகின்ற ஒரு மனநிலை இங்கே உடைபடுகிறது. மூன்றாவது ஒரு மனநிலை என்னவென்றால் மெல்கிசதேக் மனநிலை. அதாவது குருத்துவம், மெல்கிசதேக்கினுடைய குருத்துவத்தை நாம் கொண்டிருக்கின்றோம் என்று பழைய ஏற்பாட்டு குருத்துவத்தை உதாரணம் காட்டி குருத்துவத்தினுடைய அழியா தன்மை, பணி குருத்துவத்தினுடைய நிரந்தர தன்மை. இப்போது நான் வந்து ஒரு பணியாளர், ஒரு குருவானவராக இருக்கின்றார் என்றால் இந்த குருத்துவத்தை யாரும் எடுக்க முடியாது, அது அசைக்க முடியாது. அது ஒன்ஸ் கிவன் it's given. இதுதான் மெல்கிசதேக். மெல்கிசதேக்கின் முறைப்படி என்றென்றும் குரு. அப்போ நாங்க தான் குரு, வேற யாருமே கிடையாது. இந்த ஒரு மனநிலையும் தவறான மனநிலை. திருமுழுக்கு பெற்ற அனைவருமே இயேசுவின் குருத்துவத்தில் பங்கெடுக்கின்றார்கள். எனவே பொதுநிலையினரும் இயேசுவினுடைய குருத்த குருத்துவத்திலே பங்கெடுக்கின்றார்கள். நீ மட்டும் இல்லப்பா குரு, அவங்களும் குருத்துவத்தில் பங்கெடுக்கின்றார்கள். எனவே இணைந்து பயணிக்கும் திரு அவையா திரு அவையிலே பொதுநிலையினரும் குருத்துவத்தில் பங்கேற்கின்றார்கள் என்பதை நாம் உணர்கின்றோம். எனவே நாங்கள் தான் குருத்துவம், எங்களுடைய குருத்துவம் தான் நிரந்தரமானது என்ற ஒரு சிந்தனை அடிபடுகிறது. இந்த உயர்வு மனப்பான்மை இங்கே அடிபடுகிறது. நான்காவதாக தன்மைய மனநிலை திரு அவையிலே, திரு அவை எப்பொழுதும் தன்னை பற்றியே கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றது. நம்மை பற்றி யாரும் எதுவும் சொல்லிவிடக்கூடாது. திரு அவையினுடைய அமைப்பை அப்படியே கட்டி காக்க வேண்டும். இப்போது நீங்க ஒரு மறைமாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் மறைமாவட்ட ஆயருடைய நோக்கம் என்ன? அவருக்கு இந்த மறைமாவட்டத்தை எப்படி கட்டியெழுப்ப வேண்டும் என்பதல்ல. நம்ம மறைமாவட்டத்திலே பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாதுப்பா, குருக்கள் மத்தியிலே பிரச்சனை வந்துடக்கூடாது, இந்த பங்குகளிலே பிரச்சனை வந்துடக்கூடாது, அதை எப்படியாவது சமாளிக்கணும், இதை எப்படியாவது சமாளிக்க வேண்டும், இந்த அமைப்பை கட்டுக்கோப்பாக கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் அவங்களுடைய ப்ரையாரிட்டியாக இருக்கிறதே தவிர நீதிக்காக உண்மைக்காக குரல் கொடுக்க வேண்டும், அதற்காக எதையும் இழக்க தயாராக இருக்க வேண்டும் இயேசுவை போன்று என்பதெல்லாம் கிடையாது. எந்த ஒரு நிறுவனத்திலும் இதுதான் நடக்கும். ஒரு சபையை எடுத்துக்கொண்டால், அந்த துறவற சபையை எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய நோக்கம் என்ன? அந்த சபையை கட்டி காக்க வேண்டும். ஒரு துறவியோ சகோதரியோ அருள் குருவோ துறவியாக இருந்தால் அவர்கள் நம்மளுடைய சபையை கட்டி காக்க வேண்டும். அதில் தான் அவர்கள் கவனம் செலுத்துவார்களே தவிர சமூகத்திற்கு என்ன பணி செய்ய வேண்டும், இயேசுவை போன்ற ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிப்பதற்காக நான் எப்படி என்னை கையளிக்க வேண்டும் என்பதெல்லாம் அங்கே முக்கியத்துவம் பெறாது. எனவே அமைப்பை கட்டி காக்கின்ற ஒரு மனநிலைதான் திரு அவையிலே காலங்காலமாக இருந்து கொண்டே இருக்கின்றது. தன்னை பற்றியே உற்று பார்க்கின்ற ஒரு மனநிலை. இந்த சமூகத்தை பார்க்க வேண்டும், சமூகத்தில் உள்ள எல்லா மக்களையும் உற்று பார்க்க வேண்டும். இந்த உலகில் உள்ள எல்லா உயிர்களும் நம்முடைய சகோதர சகோதரிகள் என்கின்ற ஃப்ரத்தேலி தூத்தி என்று திருத்தந்தை சொல்வது போன்று எல்லோரும் நம்முடைய உடன்பிறப்புகள் என்ற ஒரு பார்வை வர வேண்டும். நீ ஒன்றை பற்றி மட்டுமே பார்த்து கொண்டிருந்தால் இந்த உலகத்தை திரும்பி பார். எனவே இந்த தன்னை பற்றி ஒரு தன்மைய மனநிலையும் இங்கே உடைபடுகிறது. ஆக இந்த ஆதிக்க மனநிலைகள், உயர்வு மனப்பான்மைகள், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்கள் இவை எல்லாமே மாற்றி மாற்றிக்கொள்வதற்கும் அவற்றை உடைத்து ஒரு வட்ட வடிவமான ஒரு சமத்துவமான ஒரு அமைப்பை கொண்டு வருவதற்கும் இது ஒரு அரிய வாய்ப்பு. எனவே இணைந்து பயணிக்கும் திரு அவை இந்த கோபுர அமைப்பை, இறுகி போன ஒரு நிறுவன அமைப்பை அப்படியே உடைத்து தரைமட்டமாக ஆக்குகின்றது. எனவேதான் இது பல ஆயர்களுக்கும் குருக்களுக்கும் இது பிடிக்கவில்லை. ஏன் இந்த திருத்தந்தை இப்படி திரு திருச்சபையை குழப்புகிறார்? நன்றாகத்தானே போய்கொண்டிருக்கிறது. நாங்கள் சொல்லுவது போல் அந்த மக்கள் கேட்கிறார்கள், காணிக்கை அழகாக போடுகிறார்கள், எங்களுக்காக ஜெபம் செய்யுங்கள் என்றால் அந்த மக்கள் விழுந்து விழுந்து ஜெபம் செய்கின்றார்கள். இவர் எல்லாவற்றையும் உடைத்து போட்டு அந்த பொதுநிலையினரையும் இப்படி தூக்கி விடுகின்றாரே, இந்த பெண்களுக்கும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றாரே என்று அங்கலாய்த்துக் கொள்ளுகின்றார்கள். பல இடங்களிலே ஆயர்கள் இதை வெளிப்படையாகவே எதிர்ப்பை தெரிவிக்கின்றார்கள். அமெரிக்கா போன்ற நாடுகளிலெல்லாம் திருத்தந்தைக்கு எதிராக பெரிய போர்க்கொடியை எழுப்புகின்றார்கள். ஏனென்றால் இவர் திரு திருச்சபையினுடைய திரு அவையினுடைய அந்த கோபுர அமைப்பை தலைகளாக மாற்றி போடுகின்றார் என்று.
ஆனால் இந்த தலைகீழாக மாற்றி போடுவதுதான் இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய ஒரு பெரிய புரட்சி, ஒரு அடிப்படையான பண்பு என்பதை நாம் கற்றுக்கொள்வோம். அடுத்த பண்பை பற்றி நாம் அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.